மனித உடம்பு வாதம், பித்தம், கபம் என்று மூன்றாக படைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னேன். இப்போ நாம் வந்து டீசல் வண்டி வாங்குகிறோம், டீசல் தான் ஊற்றுறோம். டீசலை விட பெட்ரோல் உயர்ந்தது. ஆனால் டீசலால் இயக்கக்கூடிய வாகனத்தில் பெட்ரோலை ஊற்றினால் ஓடுவதில்லை. அதே போல் பெட்ரோல் மூலமாக இயங்கக்கூடிய வாகனத்தில் விலை குறைவாக இருக்கிறதே என்று டீசலை ஊற்றினாலும் ஓடுவதில்லை. இதுதான் மனித உடம்புக்கும் பொருந்தும். நாம் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள். இங்கே அரிசிதான் தாய் உணவு. கோதுமைக்கு இங்கே வேலை இல்லை. கோதுமை என்கின்ற உணவு இங்கே விளைவதற்கான சாத்தியமே இல்லை. நாம் எவ்வளவு பெரிய விஞ்ஞானிகளாக இருந்தாலும் கோதுமையை இங்கே விளைவிக்க முடியாது. விளையாத ஒரு உணவை நாம் சாப்பிட ஆரம்பித்தால் நம்முடைய விவசாயிகள் பாதிக்கப்படுவார்கள். விவசாயம் பாதிக்கப்பட்டால் உணவு பஞ்சம் ஏற்படும். ஏற்கனவே தண்ணீருக்கும் மின்சாரத்திற்கும் பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த நிலையில் மாற்று உணவான கோதுமையும் ஓட்ஸையும் நாம் தாய் உணவாக கொண்டு விட்டால் நம்முடைய மூலத்தாயான நெல்லை யார் சாப்பிடுவார்கள்? நெல் உணவை, அரிசி உணவை சாப்பிடுவதற்கு தயாராக இல்லை, அதை வாங்குவதற்கு தயாராக இல்லை என்று சொன்னால் தமிழ்நாட்டுடைய விவசாய நிலங்களெல்லாம் தரிசாக மாறி போய்விடும் அல்லது தொழிற்சாலைகளாக மாறி போய்விடும். இந்த நிலை இப்படியே நீடித்தால் நமக்கு வருங்காலங்களில் உணவு பஞ்சம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். நம்முடைய பாட்டனும் பூட்டனும் பத்து குழந்தை பதினைந்து குழந்தைகள் பெற்றார்கள் அரிசி சாப்பிட்டுத்தான். இந்த அரிசி உணவை சாப்பிடக்கூடாது என்று சொல்வது நோயாளிகளை நோயாளியாக வைத்திருப்பதற்காகத்தான். உலகத்தில் எழுநூற்றி நாற்பது கோடி பேரில் மிக அதிக அளவில் உணவாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு உணவு இருக்கிறது என்று சொன்னால் அது அரிசிதான். இருநூற்றி எழுபது கோடி மக்கள் அரிசியை தாய் உணவாக கொண்டிருக்கிறார்கள். சீனம், ஜப்பான், வடகொரியா, தென்கொரியா, Philippines, Indonesia, Cambodia, Vietnam, Malaysia, Thailand, Singapore, Ilangai மற்றும் இந்தியாவில் தென்னாடு ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு. நாம் வட இந்தியா என்று சொன்னால் இந்த நான்கு மாநிலத்தை தவிர மற்ற அத்தனை மாநிலங்களும் வட இந்தியா என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். இல்லை, அங்கே இன்னும் பத்து மாநிலங்கள் அரிசியை சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். அதில் மேற்கு வங்காளம், அதுக்கடுத்து திரிபுரா, மேகாலயா, மணிப்பூர், அஸ்ஸாம், அருணாச்சல பிரதேசம் இவைகளெல்லாம் அரிசியை தாய் உணவாக கொண்ட மாநிலங்கள். ஒரே ஒரு பத்து மாநிலங்கள் தான் கோதுமையை தாய் உணவாக கொண்டவர்கள். கோதுமை சாப்பிட்டால் சர்க்கரை போய்விடும் என்று சொல்கிறார்களே, கோதுமை சாப்பிட்டால் சர்க்கரை கூடிக்கொண்டே போய் இன்சுலின் வரைக்கும் கொண்டு வந்து நிறுத்தி விடுகிறார்கள். இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. அரிசியை நம் முன்னோர்கள் சொல்லிய வடித்து சாப்பிடும் முறையின் கீழ் வடித்து சாப்பிட்டால் யாருக்கும் எந்த நோயும் வராது. நம் முன்னோர்கள் தீர்க்கதரிசிகள். அரிசியில் மாவுச்சத்து அதிகமாக இருக்கிறது என்று தெரியும். தெரிந்துதான் அதை வடித்து அந்த மாவுச்சத்தை கஞ்சி தண்ணீராக பிரித்து அதை நீராகாரமாக காலையில் உண்டு வந்தார்கள். இன்றைக்கு அதை தெரிந்து கொண்ட வெள்ளைக்காரன் பழைய சோறை அமெரிக்க ஓட்டல்களில் விற்று கொண்டிருக்கிறான். இங்கே பழைய சோறு கிடைக்கும் என்று போர்டு போட்டு தொங்க விட்டுருக்கான். அஞ்சு டாலருக்கு விற்கிறானா. இப்போ இதை நம்ம ஐடியில் வேலை பார்க்குற பிள்ளைகள்லாம் பார்த்துட்டு அம்மாட்ட வந்து எனக்கு பழைய சோறு செஞ்சு கொடுன்னு கேட்குது. அம்மாவுக்கு தெரியல பழைய சோறு செய்யறதுக்கு. நம்முடைய நிலைமை எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இதுதான் இன்றைக்கி இருக்கிற நிலைமை. உங்களுடைய உடம்புக்கு ஏற்ற உணவு, தமிழருடைய பண்பாட்டுக்கும் கலாச்சாரத்திற்கும் ஏற்ற உணவு, தமிழருடைய உழைப்புக்கு ஏற்ற உணவு, எளிதில் சீரணமாகக்கூடிய உணவு அரிசி உணவே. இந்த அரிசியில் சோறு செய்யலாம், கஞ்சி செய்யலாம், பொங்கல் செய்யலாம், இட்லி செய்யலாம், தோசை செய்யலாம். இப்படி எண்ணற்ற உணவு வகைகளை இந்த அரிசியின் மூலமாக நாம் செய்ய முடியும். அரிசியை போற்றுவோம், ஆயுளை கூட்டுவோம்.